என்ன ஓக்கியம் பேசிவிட்டு கொசவத்துல ஒருத்தனை கொடுத்துட்டு வர.
என் பின்னாலேயே
அவன் என்னென்னமோ பண்றான், அருக்காக ஒடுங்கிதான் நிக்கிறேன்.
ஒன்னு சொன்னது தென்னை பைக்குமா தென்னை மரத்தை குரங்கு.
இல்ல இல்ல, அதுக்குதான் சொன்னாங்க முன்னோர்கள்,
சிந்திக்காத.
என்ன சொன்ன?
ஆற்றையும் நம்பலாம், புயல் காற்றையும் நம்பலாம், கோலமா மத யானையை நம்பலாம், கொல்ல வரக்கூடிய புலியை நம்பலாம், செயல் காட்டிய மாதரை செயல் காட்டிய மாதரை யார் ஒருவர் நம்புறாங்களோ கடைசியில நடுத்தரு நாரான திருவோடு தான்.
ஆமா, ஏய் பாரு, டேய் பாருங்கடா,
என்ன எறும்பாயா
ஆஹ் அது அது பேரு அந்த செண்டல எறும்பு ஏறிக்கிட்டு இருக்குது.
சூழா நாட்டுக்குதியா? என் முன்னால் ஆள் இருக்குதா?
பின்னாலையா
என் உத்தரவு மீறி நான் வாட்டுன்னு சொன்னா தான் வருவாங்க.
அவன் பின்னால என்னென்ன பண்ணிக்கிட்டு அங்க முன்னால படம் எடுத்து அவன் பின்னால படம் எடுக்கிறான்.
என் பின்னால ஆள்லாம் கிடையாது.
கீசு வீட்டுக்காரனுக்கு அறிவு சாஸ்தியம். இவன் வெறும் பையன் வெங்காயத்தை பையன் வக்கால போய் கச்சி மயிலூர்ல இருந்து மங்களூர் ஒன்றியங்க, கச்சி மயிலூர்ல இருந்து இவன் இவன் பல்ல கச்சிக்கிட்டு வந்திருக்கான் வக்கால போய். நம்ம அப்படி அந்த கண்டம் முடிச்சா எங்க போனா அப்படி போக மாட்டான் சீப்பா. உங்க பிளாட்டி நான் செட் கண்ட்ரி டு ஹோல். யா
என் பின்னால ஆள் இருக்குதுயா, நான் பாக்குறேன் பாரு.
பாரு,
காக்கா குடிப்பேன், அல்லையில நான் குடிப்பேன், நான் கில்லாடி என்கிற பையன் எடுப்பேன். ஹலோ பெக்கர் மேடம்,
ஓ,
அவரை கூட போனிய அட்லீஸ்ட் ஒரு டீ கொய்யுண்டா?
ஒரு டீ கூட சில பத்து நிமிஷம் விட்டாரு, ஒன்னும் இல்லை விட்டாரு.
அவர் அந்த மாதிரி புண்ணியம் பார்க்க முடியாது. இப்ப இல்ல, என் நினைவுக்கு, அதாவது என் மாமாவை என்னைக்கு நான் சென்று பார்த்தனோ அன்னைக்கு என்ன குணம் பண்ணுவோ அதே குணம் தான் அன்னைக்கும்.
எந்த கடை டீ ருசியா இருக்கிற அந்த கடை டேஸ்ட் பண்ணி விடுவாரு.
அப்படியா?
டவுனுக்கு போனா சேர்த்தான் அதை போனா அதை வரேன்.
என்ன கவனத்தை உள்ளம் ஒன்னாட்டம் அப்படின்னு கார் துப்பி கொண்டு போய் நான் காசு வீட்டுல வைக்கிறது இல்லை.
ஆமா, ஆ
ஏன்னா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தாதான் இந்த உடல் ஆரோக்கியமா இருக்கும். என்ன அப்படி சம்பாதிச்சு கொண்டு போய் என்னக்காக நிலமை வாங்க போறாரு?
அது இல்லை,
என்ன இப்படி சாவுறு சாப்பிட்டு தெம்பா இருக்கணும் ஒரு ஆசை தான்.
இருக்கிறத தெம்பா இருக்கணுங்க.
எம்மா அவரோட போனிய அட்லீஸ்ட் ஒரு தீக்கு வையுண்டா?
ஆ ஒண்ணு இல்லை விட்டாரு, வெறும் ஆளா தான் வந்துக்கிறேன்னாரு.
அவர் என்னுடைய ஆளு சொன்னபடி கேளு, மக்கள் பண்ணாதே, இளைஞர் பண்ணாதே.
யாரு கேட்டு கேட்டுக்கிறேன் பண்ணல.
எம்மா
ஏய் தம்பி, ஏய் தம்பி, அம்மா அம்மா,
ஏய் ஏய் பாருங்க, பணங்க மாட்டீங்களா பாருங்க.
ஓ அம்மா, ஐநூறு அறுபத்தாறு அம்மா, ஐயோ யாயா,
ஹலோ
ஹலோ,
போயிடுச்சு. ஏம்மா
ஓ ஏங்க
கும்பல் கூடுவது அழகா இல்ல பொறாமையா?
கும்பல் கொடுவது அழகுதான், பொறாம.
ஒன்னும் குச்சி வைக்க மாட்டிய, அதிர்ச்சி ஆக மாட்டிய.
ஆ ஆமா,
இதுக்கு மேல் மேல மேல வந்தாலும் இது தாங்கும் சமுத்திரம் இது, கவலைப்படாத.
ஆ
இது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு
உனக்காக எல்லாம் உனக்காக. எதுக்காக பெண்ணே எதுக்காக என் பணமும் நானும் காத்து கிடப்பது இதுக்காக, அடிய அதுக்காக, உனக்காக, எல்லாம் உனக்காக, உனக்காக, அடியே உனக்காக.
இவ்வளவு பணம் எதுக்கு தந்தீங்க? ஏது?
ஆச மனைவி அன்பு மனைவி பாச மனைவி சொல்லுவாங்க உலகத்துல.
ஆமா,
என் மனைவி தெரிவித்தாள், என் காலுக்கு பிரச்சனை வந்தப்ப போற இடம் போறான், உனக்கு இப்படி ஒரு நிலைமையா சேகர் அப்படிங்கிற மக்கள், அதாவது ஊருக்கு ஒரு ஒரு அழுதா ஓட்டு தான் எனக்கு.
என்ன சொன்னாங்க?
இருந்தாலும் என் மனைவி சொன்னா, ரவிக்கு நாடகம் ஆடிவிட்டு நாளை பொன்னாடை வந்து பெரிய கடையில சாமான் போட்டு வா மாமா கடைக்கு.
ஐயோ, மளிகை சாமான் போட்டு வான்னு சொல்லிட்டு பணம். ஏன் நீங்க தான் சீட்டு கொடுத்தா உங்களுக்கு சாமான் கடையில இருக்க முடியும்.
இல்ல இப்பெல்லாம் ஜாமான் போட்டு இருந்தாலும் கூட இல்ல ஜாமான ஒரு சில பொருள் அதை வாங்கிட்டு வான்னு சொன்னான்.
ஆமா,
அதுக்காக இந்த பணம் வேணாம் வேணாம், கடைக்கு சரக்கு இல்லைன்னு ஆர்டர் போட்டா வந்துடும்.
அப்ப வாங்கிட்டு போக வேண்டியதானே? ஆ, அப்ப என்ன பண்ண போறீங்க?
நான் கேள்விப்பட்டேன் நீ நல்ல புண்ணியவன்னு சொல்லி நான் உன்னை பார்த்து போலான்னு சொல்லி நான் பணத்தை எடுத்துட்டு வந்தேன்.
ஆ, அப்ப இது என்ன பண்ண போறீங்க?
உன்னை பார்க்கணும்.
என்ன பார்க்கணும்னா கையில வச்சு இருந்தா பார்க்க முடியும்?
<laughs> இந்த பணம்
இது என்ன ஒரு அட்வான்ஸ்?
இந்த ஒரு அட்வான்ஸ் தான் சத்தியமா அந்த மாதிரி ஆச்சு, ஐயாயிரம் ரூபா அட்வான்ஸ்.
ஆ, சரி
ஆமா, கேப்ப மாதிரி முள்ள மாதிரி பையன் முடிச்சாவி பையன் இல்லை நான். அப்படியே உங்க பணம் நாளைக்கு வரணைக்கு வாங்கும் அட்வான்ஸ் வரணைக்கு கச்சிதமா வந்துடும்.
சரி, இப்ப என்ன பண்ண போறீங்க? இரண்டை கொடுத்துட்டு பார்க்க.
இது உன்னை பார்க்கணும்.
அப்ப கையில வச்சுருங்களா? கொடுங்க.
சரி, நீ இப்படி நில்லு, பரவாயில்ல. என்ன ஒரு பக்கம் வயக்காட்டுல இது மாடு மேய்ச்ச மாதிரி இருக்கு, வரப்புலாம் ஒன்றும் கச்சிதமா காணுமே நிற்குது.
எங்க இருக்கு
ஏன் புள்ள பெரும்பிட்டு புள்ள இந்த நீ தான் இப்போ பச பச நிற்குது. எப்படியும் இந்த மாசம் போய் அடுத்த மாசம் பேசி வளர போறதில்ல, பேசாம இரு. இப்போ அவசரப்படாத. பார்க்க போறேன், இது கொடுக்கட்டுமா?
பாருங்க. என்ன என்ன?
மறந்துட்டு நீ மறந்துட்டே என்னமோ தெரியல, நான்லாம் அஞ்சாறு வருஷம் ஆச்சு அதை மறந்துட்டேன். இது எவ்வளோ பொண்ணு யாரை வைக்கிறது சாட்சிக்கு? தாத்தா தாடிக்காரரா, இந்த பணம் எவ்வளோ? ஆ ஓகே. ஏன்னா பொம்னாட்டி நம்ப முடியாது, அவ பாட்டு கொண்டு போய் விட்டுட்டு ஆள் வந்தா பாப்பா, ஆள் இல்லாட்டி.
ஆமா, அவர் சாட்சிங்களா?
ஆமா,
அவர் சாட்சி ஒரு நாளைக்கு வந்து சொல்லுவார, பணம் கொடுத்தாங்கன்னு கேட்பாங்களா?
நாளைக்கு இல்லைங்கன்னு சொன்னா கோர்ட்ல போய் தாக்கல் பண்ணோம்னாக்கா அங்க வந்து சாட்சி சொல்ல.
அவர் கோர்ட்டுக்கு வருவார்.
ஆ
மகளிர் மன்றத்தில் நான் கேஸை கொடுத்து மகளிர் போலீஸ் வந்து முட்டி முட்டி அடிச்சு போட்டு போட சொல்லுவாங்க.
வர சொல்லு, மகளிர் போலீஸ் வர சொல்லு.
ஆ
நீனு ஒன்ன நான் பார்ப்பேன், மகளிர் போலீஸ் அவர் ஆத்துல விட்டு பார்த்துவாரு.
ஆ
லாபம் என்னங்க ஐநூறு, ரெண்டு ஆயிரம், ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ம் நாலாயிரத்தி ஐநூறா, ம் ஐயாயிரம்.
கையில கொடுங்க. கொடுத்துட்டு பாக்குற பாக்கணும்னு தான் சொல்லிருக்கிறாரு. ஆ எவ்வளோ? ஐயாயிரம்.
ஆ
மூவாயிரத்தி ஐநூறு தானே?
இல்லை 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 ஐயாயிரம்.
ஐயாயிரமா?
ம்
இப்போ பார்க்க போறீங்க.
ஆமா,
பணம் கொடுத்து
ஓ மணி மணி நாடு தான் ஆறு இல்லைங்கிறா
நல்லா
வரும், வச்சுக்கோ, அதையும் வச்சுக்கோ. சில்லறை பணம்லாம் வேண்டாம், அலுப்புத்தனமா.
மொத்தமாகவே இருக்கணும்ல.
ஆமா
மகராச நல்லா இருப்ப.
ஐயாயிரம் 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 எம்டி பண்ண ஐயாயிரம்.
பணம் கொடுத்துட்டு பா.
இல்லை இல்லை இல்லை, இவனை உதங்கிட்டா சொல்றான்.
ஏன் எங்க அதை சொல்லுன்னு நினைச்சு மறந்து போனேன்.
கீழே படுத்துட்டு பார்க்கலாம்.
ஏ பங்காளி, பேச மாட்டேன் கவனிய. ஐயா ஏன் போகணும், சின்ன போகணும், பட்டு உள்ள போகணும், அழுத்தி அழுத்ததான் மாட்டிக்கிட்டு வெளியே வரும், ஏந்திருக்கும்.
ஆமா. ஆ. ஆமா, ஏந்திரிக்கும் வரும்.
எப்படி இந்த புள்ள போகணும், என்ன போகணும்,
என்ன போன டச்சு போனா?
அது டச்சு போடு, அது ஈக்க ஈக்குதா விட்டு ஈக்க ஈக்குதா அது பறிச்சுக்கிட்டு வெளியே வரும்.
அது சரி,
ஏன் உனக்கு போறாம? நான் த நான் பட்டுன்னு போகணும், டச்சு செல்லும் நாங்கள் வச்சுக்கிட்டு அடிக்கிறோம். உனக்கே போன வேடிக்கை பாரு.
அது சரி.
சரி, இப்போ இதெல்லாம் இதை கொடுத்துட்டு பார்க்க போறீங்க.
ஆமா
அப்பா ஏகப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, நல்லா லைட் எரியுது, நடு ரோடு, நடு மந்தவெளி, நடு மத்தியில குத்து விளக்கு மாதிரி எலுமிச்சம்பழம் மாதிரி நிக்கிறேன் பாரு.
ஆமா ம் ஆ வாயத்தன காணுமா?
நல்லா பாரு.
அப்பாடி நீ பயப்படாத. இப்போ இந்த ஆட்டம் ஆடுறது நாளைக்கு மத்தியானம் தம்பி தம்பி நான் சிக்கன்லாம் எடுத்து நாளைக்கு சமைக்காத சாமியை மீன் வாங்கி கொண்டாந்து சாமி தேவரு நாளைக்கு நாடகம் வைக்கிறவர் இவர் தான் வைக்க.
சரி ரைட்,
ம் இருந்தாலும் நீலாம் வேண்டாம், நீ கூவி அப்படியே உட்காந்துரு. பார்க்க போறே
பாருங்க பாருங்க
இன்னும் கொஞ்சம் பின்னாடி இல்லை. செம பிகர்றாப்பா. இதுல என்னென்ன உள்ள இருக்குமா தெரியாது. நம்ம என்ன உட்காந்தா பார்த்தா ஐயா மூச்சை பாரா வெறும் குரங்கு குட்டியாட்ட குரங்கு.
திறந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
பாருங்க பாருங்க.
பார்க்க போறே பார்க்க போறே.
என்ன படுத்துட்டு பாக்குறீங்க?
ஏன் பிரியம் பணம் கொடுத்தவன் படுத்துட்டு பாப்பான், உட்காந்துட்டு பாப்பான், நின்னுக்கிட்டு பாப்பான். ஏன் சௌரியம் உனக்கு என்ன அப்பாடி பார்க்க போறேன்.
அப்போ குறை இல்லை, குறை இல்லை. பாருங்க நல்லா ஒரு தடவை ரெண்டு தடவை பின்னால போய் பாருங்க.
இது எங்க ராசமானத்து ராஜேந்திரன் இங்க வந்திருந்தான், காட்டுசாலில் இருக்கான். அவன் பொண்டாட்டி இவன் கூட வந்திருக்கு. அந்த பிள்ளைலாம் கேட்காது. அவனையும் ஆச்சி விட்டு வந்து பார்க்கலாமா?
யார் வேணாலும் பார்க்கலாம் சொன்னாங்க.
பார்க்க போறேன்.
பாருங்க, பின்னால போய் எந்த குறையும் சொல்லக்கூடாது. நல்ல ஒரு தடவை ரெண்டு தடவை சுத்தி வரணும்.
முன்னாடி ரெண்டு எருமை கடித ஓட்டு மாதிரி இருக்கு. ஒன்றும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
பார்த்துட்டீங்க? சரி பாருங்க.
போயிட்டு வா. அது சரி. மாமா பொண்ணு பாப்பாத்தி போகலாமா ஏமாத்தி, போகலாமா ஏமாத்தி. மாமா பொண்ணு பாப்பாத்தி போகலாமா ஏமாத்தி, வாங்குதடி மூச்சு வாங்குதே மூச்சு.
நான் வீட்டுக்கு போறேன்.
நான் அங்கதான் வரேன்.
அங்க எதுக்கு வர?
நான் பணம் கொடுத்தேன்.
பாக்குறதுக்கு.
இப்படி பார்க்கவா?
இப்ப என்ன சொல்லி கொடுத்த நீ?
தாய் போல தவப்பு போல அக்கதங்க மாதிரி இருக்காங்க. இப்படி உட்கார வச்சுக்கிட்டா இந்த கேவனை கூட டப்புன்னு அடிக்கும்.
பாரு பாரு,
இப்படி பஜார்ல பார்ப்பாங்க.
என்ன சொல்லி கொடுத்தாரு?
அவர் மேல கையை வைக்காத.
பார்க்க பார்த்தாருல, கீழே படுத்து பார்த்தாருல, பின்னால் போய் பார்த்தாருல,
கண்டு பார்க்கணும்ல
எப்படி எப்படி
கண்டு பார்க்கணும்.
அவர் ஆம்பளை சிங்கம், ஒன்னு அவுத்து விட்டா அசிங்கம் இல்ல? நம்ம இப்படியா பார்ப்பாங்க. இங்க தாய் போல தவப்பு போல அக்காதங்க மாதிரி இருக்காங்க. உலகத்தை காத்து எத்தனையோ ஊர்ல மாதிரியே நீங்க பார்த்துருக்கலாம். உண்மையாலுமே உண்மையாலுமா சொல்றேன், இந்த ஆத்தாக்க நீங்க வேண்டிட்டு போங்க. எனக்கு காலே கிடைக்காது, சத்தியமான மாரியே சாச்சா கிடைக்காதுன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டான். இருபத்தோரு லட்சம் செலவு பண்ணிருக்கேன். இந்த ஆத்தாளோட புண்ணியத்தினால என் மூச்சை உள்ள வரவை நான் மறக்க மாட்டோம். பணம் காசு நான் எதிர்பார்க்க மாட்டேன். இந்த ஊர் மக்கள் என்ன சம்பளம் தரேன்னு சொல்றாங்களோ அதை மனமாற ஏற்றி நடத்துறோமா. எனக்கு காலை கொண்டு சொல்லி, அதாவது கோடு கொண்டு போனோம்னு சொல்லி அழுதுட்டு போனேன். இருந்தாலும் எனக்கு கால் கொடுத்த தெய்வம் இந்த ஆத்தா மட்டும். நீங்க வேண்டிங்க, என்ன வேண்டீங்களோ உண்மையாலுமே நடக்கும்.
உண்மையால நடக்கும். மாத்தல இல்ல?
மாத்தேன்.
சரி, நாளைக்கு போகல பேசுவோம். பார்த்துல?
ம்,
சரி, இப்ப கொடுத்துட்டு பார்த்துட்டீங்க.
ஆமா
இப்ப என்ன வேணுங்க? என் வீட்டுக்கு வரங்கிறீங்க, அங்க வரக்கூடாது.
ஆமா. அப்ப கொண்ட பணத்தை
யா பார்த்தது என்னாச்சு? நின்று பார்க்கற
என்ன பார்த்தேன்? இப்ப என்ன மோட்டோட பிரிச்சுட்டு பார்த்துட்டேன்.
ஆ மோட்டோட பிரிச்சு விட்டா பார்க்கறதுல பாத்திரம் சரியில்லையா?
ஐயோ இல்ல, அவர் சொன்ன மாதிரி வீட்டு உள்ள போய் பார்க்கணும். என்ன தாத்தா, அங்க போகணும், லைட் இருந்தாலும் கூட அடிச்சு உடைக்கும்.
ஆ நீ வாணாமா, உன் போ.
இரு ஒரு நிமிஷம், வெயிட் குறையுது.
ஏன் ஏன் எடை போட்டு எடுத்துட்டு வந்தாரு பணத்தை?
இது இப்பதான் அந்த அம்மாலும் வந்தாட்டுது.
யாராச்சும் எடை போட்டு வருவாங்க?
ஓ சக்கா சக்கா அப்படியா தெரியல.
ஏமா பணத்தை எடை போட்டு வந்திருப்பாங்க. நான் இந்த இடத்துல தான் நிற்கிறேன்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அம்மா நான் ஐநூறு ரூபாய் காணு சாமி.
ஆ இந்த இடத்த விட்டு நான் எங்கே போனேன்? இந்த இடத்துல தான் நிற்கிறேன்.
வாங்க,
ஏன் எங்க இருக்குது?
நான் ஐநூறு வாங்கிட்டேன்.
இரண்டுக்கு இல்லை. எங்க பாருங்க.
நான் அப்பயும் சிமெண்ட் பேட்டிட்டு இது வால் பட்டுட்டு நின்னேன். ஒரு ஆய் பெரிய இறங்கி வந்தது. இப்படி சீலை அப்படி சுத்திக்கிட்டு கீழே இறங்கிச்சு வச்சு அப்படி காலை வச்சுக்கிட்டு அந்த ஆய் பாவாடை கட்டலையாட்டுக்கு ஒரு சட்டி கூடமா போடக்கூடாது.
நீ ஏன் அதை போய் முதலுக்கு பார்த்த?
சரி போ, அது அவத்த உட்காந்து வந்துட்டு நான் சரி எடுத்து ஆயா பண்ணிட்டேன்.
அதை போய் பார்த்துட்டு என்னட்டு ஏது பணம்
இப்படி பார், எந்த இடத்துலவா?
இருந்தா எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன இருக்குது?
சரி நிமிர்ந்து பார். யா காதை நான் உங்க தொல்லை கடந்துக்கு போன உங்க தொல்லை. இப்பதான் பரியேறி உங்களுக்கு பிரியா விட்டாரு ஸ்டாலின் அவர்கள். மகளிர் மகளிர் பேருந்து கழகம்னு போட்டாங்க. அவர் அது ஏறின உடனே டிக்கெட்டு கண்டக்டர்லாம் இப்போ தொங்கலாட்டு கொடுக்கலாம் டிக்கெட்டை. முன்னெல்லாம் டிக்கெட்டு கொடுக்கலாங்க, டிக்கெட் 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 டிக்கெட்டும்பா. இந்த தனியார் பஸ்ஸில் ஏறிக்குவா, பெரிய பஸ்ஸில் இடம் இல்லைன்னு அங்கே போய் அங்கே டிக்கெட் டிக்கெட்டும்பா. கண்டக்டர் போய் அங்கே இன்னொரு சீட்டுங்க இன்னொரு சீட்டுங்கன்னு சொல்லி கொடு கையை விட்டு ஈப்ப. இந்த தண்ணீர் பஸ்ஸுக்கு பின்னாடி போய் டிரைவருக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இப்படி கையை விட்டுக்குள்ளே பூரா பட்டுன்னு ஓப்பன் ஆகிடும்.
ஆமா, அதையா நீங்க மறைக்க பாக்குறீங்க?
அது எனக்கு நான் பஸ் ஸ்டாப்லேயே குடியிருக்கேன்ல, அங்கே நிற்க உள்ள பஸ் நிற்க உள்ள பார்ப்பேன்.
ஆ ம்
அதுக்குள்ள களை விட்டும். ஒரு சேர சில்லறையா இருந்தாலும் கூட எங்க பாட்டெல்லாம் அந்த காலத்துல முந்தால முடிஞ்சு இடுப்புல சொறி வச்சா பணம் மாசம் முடிச்சு கிடந்தது.
ஆ ஆமா.
இப்ப நீங்க இந்த மாதிரி இப்படி லேசா தூக்கி விட்டு இப்படி கொட்டி விடுறீங்க உள்ள குதிரையில நெல்லு கொட்டுற மாதிரி அப்படியே பிதுங்கிட்டு நிக்குதாயா.
ஆ இப்போ
ஒரு நிமிஷம் இல்ல, இது எங்கேயோ போயிட்டு வந்திருக்குல்ல, அதுக்கே தான். பெரிய கிளிய பெற்றா, பெரிய குசுப்பு, பெரிய கவுதமே போடி உங்க பின்னாடி.
நீ பெரிய பாளையப்பட்டு, நீ பெரிய நீ துரும்பு போய் துரும்புறா, நீ ரஜினிகாந்தா?
என்ன?
வெறும் ஐயாயிரம் தான்.
சரி.
நம்ம அங்கிருந்து வந்தோம்ல.
ஆ
இப்ப நீங்க தனியா வர்ற மாப்பிள்ளை நீங்கள அப்படி வந்திருந்தா எவ்வளவு சோகமா வந்திருப்பீங்க.
ஆ பேச்சு துணை கூட ஆள் தான் வரணும்.
ஏன் அப்படி என்ன அப்படி என்ன காரியம் வந்து கடைசி வரை பேச்சு கொடுக்க நான் இருக்க உனக்கு துணையா, நீங்க பயப்படாதீங்க.
சரி, அதனால தான் அப்படி வந்தேன்.
ஆஹ் பட்டம் சுத்தி வெளியே போடணும்.
அது சரி.
வந்த நாள் ஆதாயம் தானே.
ஆமா
நம்ம ஒண்டி பொழைக்கல, பத்து பேர் பொழைக்கிறதுக்கு ஒரு வழி தேட்டு வந்தீங்க.
ஆமா.
ஓகே. ஏ இங்க வந்து இந்த ஆத்துல ஏறணும்ல.
அந்த குட்டையில விழுந்த.
ஐயோ நினைச்சு கூட பார்க்க முடியாது சாமி. என் சாமான்லாம் நீங்க ஆறு மணி போட்டு என் கட்டை ஜாமான் என் கட்டைக்கார ஜாமான் எல்லாம் நினைச்சிருக்கோம்.
அது சரி.
ஓ ஒரு வார்த்தை சொல்லிருந்தாக்கா அப்படியே கோட்டை கடை நாளை நாளைக்கு போகல பாருங்க. நாளை அன்னைக்கு அருமையான ரோடு இருக்கு, போயிருக்கலாம்.
அது சரி. ஆ ஆ
அந்த வயல ஏறின பாருங்க, இந்த எங்க தங்கத்தர ரோடு இருக்குல்ல, அதுக்கு அதை தாண்டி கொஞ்சம் வந்தேன், இந்த பணம் கீழே கிடந்தது.
ஆமா. ஆ நாங்க பார்த்தனே நீ எடுக்கும்போது.
சத்தியமா எங்க தங்கத்துரை முன்னாடி ஏமாந்தான் காலில் அவத்த கிடந்துன்னு சொன்னாங்க.
அது சரி. ஆ
ஒவ்வோ வம்புடாப்பா ஏ சாமி, இந்த பணம் கீழே கிடந்ததுங்க.
ஆமா.
ஆ
இது நானும் பார்த்தேன்ல.
ஆ
அப்ப ரெண்டு பேரும் பார்த்தேன்.
நீங்க கவனிக்கல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வந்தோம்.
ஆ ஆமா ஆமா.
இது கீழே கிடந்த பணம் ஐயாயிரம் பிடிங்க.
ஆளுக்கு பாதி தான் பங்கு பிரிக்கணும். கொடு.
சரி, மாற்றம் இல்லையே.
அப்புறம் என்ன மாத்தம்?
கூட்டாளியை வதித்தா குளத்தங்கிற குக்குன்னு சொல்லுவாங்க.
அது தெரியும். ஆமா ஆ ஆமா.
சுவாமி, இருந்தாலும் பணம் என்கிட்ட கிடைச்சிருக்கு, உங்கள்கிட்ட என்ன கிடைச்சிருக்கு?
ஆனா நான் ஒரு பெண் கிடைச்சிருக்குது.
அதுலயே எனக்கு பங்கு கொடுங்க.
இல்ல அதுல எப்படிடா பங்கு கொடுக்க முடியும்?
கொடுக்கலாமே.
என்ன
இந்த மனசு அங்க இல்லை பத்தியா?
அங்க இல்லைன்னா ஒரு ஒரு பொண்ணை பத்தி எப்படி அதை பங்கு தர்றது?
கொடுக்கலாம்.
எப்படி?
இடுப்புக்கு மேல நீங்க எடுத்துங்க, வச்சுக்கிட்டு பேட்டு அடிக்கலாம்.
ஆ
இடுப்புக்கு கீழே என்கிட்ட கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஏண்டா இடுப்புக்கு மேல என்னடா இருக்குது?
ஏன் இருக்குங்க, ஃபுட்பால் ஃபுட்பால் அடிக்கலாம்.
என்ன பேட்டை அடிக்கிறது உட்படா? அடா பிராமாணி பயலா போடா.
ம்,
உனக்கு தாசி மேல ஆசை வந்துவிடுது.
ஆமா
நான் அவ அரண்மனையில் ஆறா இருக்கான்னு கேட்டு உன்னை ஏற்பாடு பண்ண சொல்றேன்.
சுவாமி, நானும் ஆண்மகன் தானே.
ஆமா
ஏதோ நீங்க சூப்பரா போனாலும் எனக்கு ஒரு கந்த பந்தம் இருந்தா கேளுங்களேன்.
சரி, கேட்டு ஏற்பாடு பண்றேன்டா.
அப்ப சரிங்க. ஏற்பாடா மொத்தடியா?
தாசி உனக்கு ஏற்பாடு பண்றேன்.
திட்டம் செய், திட்டம் செய்ய சொல்றேன்னு சொல்லு.
டேய்
திட்டம் Welcome தேடி.
திட்டம் பண்றேன் சார். இல்லடா, உனக்கு தாசி ஏற்பாடு பண்றேன்.
சரி, அப்ப கொடுங்க பணத்தை.
இந்தா பெண்ணே,
ஏங்க
உன் வீட்டுல ஏதாவது தாசி இருக்காளா? என் நண்பனும் தாசி மேல ஆசைப்படுறான்.
இருக்கிறாங்க,
என்ன மிஞ்சி விடுவான் போல இருக்கு.
பரவாயில்ல, நான் வந்த மாதிரி
இருக்கிற அவர் சொல்றாங்க.
என்ன மிஞ்சி விடுவான் இருக்கு. இருக்காளா தாசி?
இருக்கா?
ஆ நிஜமா சொல்றாங்க.
நிஜமா? என் ஜன்ன நிலவுக்கு என்ன செய்ய கண்டழகி உருட்டி மிரட்டி கொஞ்சுகிற அழகோ குங்குமத்தில் போட்டி எடுத்த போயிருப்பா. என் ஜன்ன நிலவுக்கு என்ன செய்ய கண்ணப்பட்டு அண்ணி, என்னை மன்னிக்க வேண்டும்.
என்ன வேணும்?
ஒருவன் ஆசைப்பட்ட இன்னொருவன் ஆசைப்பட்டான்னு சொன்னாக்க அவன் ஒரு அடிமுட்டாள்.
அப்படியா?
எங்க அண்ணன் ஆசைப்படுறவனை நிறைவேற்றி வைக்க தான் என் தாய் என்னை மலையாள தேசத்தை அனுபவப்படுத்தி என்னை கொண்டு வந்திருக்கிறார். இருந்தாலும் கொண்டு போய் பத்திரமா வச்சிரு. சரியான பாடி கட்டு, கவலத்த உள்ளம். இருந்தாலும் சில பேர் நம்ம வேஷம் கட்டி வெளியே போனாக்க நம்ம பாட்டை பாடினா போதும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க.
ஆமா ஆமா.
அப்படி இல்லை. உன்னம் பண்ண உழைக்கக்கூடிய புண்ணியவான். ராத்திரி தான் ஆட்டாடுற, பகல்ல சும்மா இருப்பாருங்கிறியா? அவர் வாயை கிட்ட வந்து ஒரு ஏழு பத்து பேர்த்த கூட்டி வச்சுட்டு ஒரு மணி மணிக்கணக்கில் உட்காந்து பேசுவார், ஆவே விடுறவர் அவரு.
ஆ
இருந்தாலும் ராவு பகல் தூக்கம் வராது. நல்ல புண்ணியவான், கொண்டு போய் வச்சுக்கிட்டு ஒரு வார்த்தை அனுப்பிவிடு. ஏதாச்சும் சிக்கல் பண்றேன்னு வச்சுக்க, என்ன அப்படி குத்துற குத்து. பக்கத்துல என் பாட்டன் பிறந்த ஊரு, என் பாட்டனோட பாட்டன் பிறந்த ஊரு தேவன் கல்லூரி தேவனூர்.
என்ன? ஆ புரிஞ்சுது.
என் பாட்டை பிறந்த ஊரு எடைக்குறிச்சி. நான் காட்டு போட்டு படாச்சு சொருவி ஈத்து விடுவேன்.
பாய்.
பாய்
ஏங்க இதுதான் என்னுடைய வீடு.
பெண்ணே, அருமையான பில்டிங் கட்டிருக்கிறியே.
அமருங்கள். மல்லிகா
ஒரு சேரி எடுத்து கொடுங்கடா.
பக்கத்துல தான் கட்டிருக்கிறியா பில்டிங்?
சேர் சேர் போடு, சேர் போடு, அவருக்கு சேர் போடு, கருத்தி போடு.
வெள்ளி மலை அந்தி பெற்ற வேல்முருக கந்தனாரி, வெள்ளி மலை அந்தி பெற்ற வேல்முருக கந்தனாரி, வெள்ளி மலை அந்தி பெற்ற வேல்முருக கந்தனோடி
வெள்ளி மாலை அன்பு பெற்ற
இங்க வேல்முருக கந்தனோடி புள்ளிமயில் மீதிலே புள்ளிமயில் மீதிலே வேல்வழி வேளாடு காரணமா சிங்கார செய்யான். ஏ தம்பி, மாதா பிதா இருக்க மனைவி ரெண்டு பேர் இருக்க, மாதா பிதா இருக்க மனைவி ரெண்டு பேர் இருக்க, மனைவி ரெண்டு பேர் இருக்க, ஆதாரம் இல்லாம ஆதாரம் இல்லாம வேல்வழி மேலாது ஆண்டியாக போனதென்ன சிங்கார செய்யான்.
ஆதாரம் இல்லாமலே வேல்வாடி வேறாங்க
உனக்கு தாய் தந்தை தான் இருக்க, தாரா ரெண்டு பேர் இருக்க, உனக்கு தாய் தந்தை தான் இருக்க, தாரா ரெண்டு பேர் இருக்க, இங்க தாரா ரெண்டு பேர் இருக்க. தஞ்சாவூர் தாலுக்கு மாமா தலை பிடிக்கும் பெரிய மாமா, தஞ்சாவூர் தாலுக்கு மாமா தலை பிடிக்கும் பெரிய மாமா, தலை பிடிக்கும் பெரிய மாமா, மாமா டாபரே என்ன நம்பியா பேரெல்லாம் நடுத்தெருவில் காப்பது. ஏ அம்மா, கும்பகோணத்து மாமா கூட்டி வைக்கும் பெரிய மாமா, கும்பகோணத்து மாமா கூட்டி வைக்கும் பெரிய மாமா, கூட்டி வைக்கும் பெரிய மாமா,
ஊட்டி வைக்கும் பெரிய
மாமா டாபரே என்ன நம்பிய பேரெல்லாம் நடுத்தெருவில்.
போதுமா?
மாமா வா மாமா.
ஓய்,
ஏய்
ஏம்மா
சின்ன சின்ன
ஏன் மாமனை குத்தாட்ட போட்டு வர உட்காரு மாமலே.
நீங்க சேர்த்து வச்ச அது சேர்ந்திடலோ ஜடலையோ சின்ன சின்ன இன்னைக்கு வண்ண வண்ண சீதாவில.
ஏ மாமா,
ஐயோ நீ வாயை திறக்காது, எனக்கு பயமா இருக்கு.
என்ன மாமா?
எங்க மாரிமுத்த ஒரு ஸ்டெப்பு காட்டுறியா?
ஆ.
இன்னைக்கு வண்ண வண்ண சீதாவில நான் வாங்கி வச்சேன் சீனா போட்டு அது சேர்ந்தித சரளையோ இன்னைக்கு செவத்த மச்சான் தீல சின்ன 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 சீதாவில சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் சீனா போட்டு சேர்ந்துதான் சரளையோ செவத்த மச்சான் மச்சான் தெரியல.